ஓம் சாய்ராம் நற்பவி ஜெய் வராகி. இன்றைய வீடியோ பதிவு வராகி அம்மன் கோவிலுக்கு போகிறோங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நல்லம்பாக்கம் கிராமம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே இருக்கிற சிவன் ஆலயத்தில் வராகி அம்மன் சன்னதி இருக்குது. அங்கே அம்மாவுக்கு வந்து நேற்றையே ஆஷாட நவராத்திரி எட்டாவது நாள் வந்து சிறப்பான பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து போகவே இல்லையே சரியா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு போய் வீடியோ பதிவு எடுத்திருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீடியோ பதிவு கண்டிப்பாக ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் கோயிலுக்கு போனதும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அபிஷேகம் முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்து பண்ணால் யாரும் கூட்டம் வரமாட்டுறாங்க ஜனங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே அபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு அலங்காரம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பூ வந்து கொஞ்சம் கட்டணுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் கட்டித்தரேங்கன்னு சொல்லிட்டு நான் பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒரு நாட்கள் ஒரு ஒரு அலங்காரம் வந்து முகத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் அம்மாவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து பன்னீரில் குழச்சி முகத்தில் அம்மாவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை நிறத்தில் கலர் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து பூசி விடுறாங்க. இந்த கோவிலின் தனி சிறப்பே நவ வராகியாக இங்கே இருக்கிறதாங்க. ஒன்பது வராகியை நம்ம ஒரே இடத்துல பார்க்கலாம். ஒரு ஒரு பேர் கொண்டு அம்மா இங்கே காட்சி அளிக்கிறா. அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அலங்காரம்லாம் முடிஞ்சிருச்சு. கோலம்லாம் வந்து ரொம்ப அழகாக போட்டாச்சுங்க. கோலம் நான் போடலை, இங்கே ஒரு தம்பி இருந்தாங்க. என்னப்பா நான் கோலம் போடட்டுமா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைக்கா நானே போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுவான்னு தெரியல, சின்ன பிள்ளையா இருந்தான்னு நான் கவனிச்சேங்க. ஆனால் அவ்வளோ அழகாக கோலம் போட்டிருந்தான். இந்த சின்ன வயசில் இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் இறை வழிபாட்டில் இந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் கட்டி கொடுத்த மாலை தான் அம்மாவுக்கு வந்து சுற்றி போட்டிருந்தாங்க. அதே எனக்கு ஒரு பாக்கியமாக நினச்சேன். எப்போ நம்ம கோவிலுக்கு போனாலுமே சரிங்க, நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு உதவி கோவிலில் பண்ணணும். அம்மாவோட முகத்தை இன்னும் நேரில் பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே தத்ரூபமாக அம்மா நமக்கு காட்சி கொடுத்தா மாதிரி இருந்தது. அப்படி அம்மா பக்கத்தில் நின்று ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு, அம்மா எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் வந்து எல்லாருக்கும் வரங்களை அள்ளி தரணுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் வந்து மிளகு தீபம் போட்டிருந்தேங்க. அங்கே கடையிலே வந்து சேல் பண்ணுறாங்க. ஒரு ரெட் கலர் துணியில் மிளகு வச்சு கட்டியிருப்பாங்க. இது வந்து அஷ்டமி தோறும் வராகிக்கு, அதுக்கப்புறம் பைரவருக்கு போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ரெண்டு தீபம் வந்து மிளகு தீபம் வந்து வராகி அம்மனுக்கு ஏற்றிட்டு அந்த அம்மாவுக்கு ஆப்போசிட்லேயே தான் பார்த்திங்கன்னா பைரவர் இருக்கார். அவருக்கும் வந்து ரெண்டு தீபம் ஏற்றிட்டு, ஏன்னா அஷ்டமி பைரவருக்கும் ரொம்ப உகந்தது, வராகிக்குமே ரொம்ப உகந்தது. இங்கேயுமே பார்த்திங்கன்னா நவ பைரவராக இங்கே வந்து காட்சி கொடுப்பாங்க. சிவனின் ரூபம், சிவன் நெற்றிக்கல்லிருந்து தோன்றியவர் இல்லையா பைரவர். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் வந்து பைரவரை சொல்லலாம். இங்கே பைரவரும் நிறைய இருப்பாங்கங்க. சுற்றி கோவில் சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். வரவங்க எல்லோரும் பிஸ்கெட் வாங்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பால் தயிர் சாதம்லாம் வந்து இங்கே வச்சிருவாங்க. ரொம்ப அது இஷ்டம் போல் சாமிக்கு வைக்கிற படையலெல்லாம் வந்து பைரவர் தான் இங்கே சாப்பிடுவாங்களே. அம்மனுக்கு அழகான அலங்காரம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வீட்டிலேருந்து வரும்போது அரளிப்பூ கொண்டு வந்திருந்தேன். அதனால் வந்து அம்மனுக்கு எல்லாருக்கும் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிக்கிட்டே வந்து நான் பூ வச்சேன். இங்கே இன்னொரு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட அம்மா பக்கத்தில் போய் நின்று நம்ம வந்து எல்லா பூஜையெல்லாம் செய்யலாம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாமிக்கு அலங்காரம்னு சொன்னேன் இல்லையா, வராகி அம்மனுக்கு பண்ணும்போது கூட துணைகள் இருக்கிற எந்த சாமிக்கும் வந்து பண்ணுவாங்க. இன்னைக்கு எட்டாவது நாளுன்றதுனால அம்மாவுக்கு வந்து அந்த பச்சை நிறத்தில் போட்டிருந்தாங்க.
போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் ஷாஹாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் இத்ருவே போற்றி.
அதோடு அங்கேயே அமர்ந்து நூற்றி எட்டு போற்றிகள் அம்மா அதை சொல்லிவிட்டு மூல மந்திரம் எல்லாம் படிச்சுட்டு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அஷ்டமி அன்னைக்கு அம்மா பக்கத்துலேயே அமர்ந்து மந்திரங்கள் படித்தது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. நம்ம என்ன தான் வீட்டில் வந்து மந்திரங்கள் சொல்லி பூஜைகள் எல்லாம் பண்ணாலும், ஆனால் கோவிலுக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றுவதும் அங்கே அங்கேருந்து நம்ம மந்திரங்கள் சொல்வதும் அவ்வளோ அதீத பலனை வந்து நமக்கு தரும். எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போகிறீங்க, டைம் இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னா அம்மாவுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் வந்து அங்கே வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது ஆறாவது நாள் வந்து அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த ரோஸ் கலர் வண்ணத்தில் அப்படியே ரோஜாக்குள்ளே ஒரு ரோஜா பூ பூத்தா எப்படி இருக்கும், ரோஜா பூ தோட்டத்துக்குள்ளே அந்த மாதிரி ஒரு முக அமைப்பு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ஆரத்தியும் உங்களுக்காக நான் சேர்த்துருக்கிறேன். அம்மாவை மனமுருக வேண்டிக்கோங்க. இந்த ஆஷாட நவராத்திரி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வராகி தாயார் வந்து அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். எப்போ நான் வராகி அம்மனை பார்க்க போனாலும் கை நிறைய ஏதாவது கொடுத்து தான் அம்மா அனுப்புவா. அதே போல் அம்மாவுக்கு போட்டிருந்த பெரிய மாலை எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்ததும் வேக வேகமாக நைட்டு ஒம்போதரை மணிக்கு இப்படி அப்படின்னு ஏதோ கயிறெல்லாம் போட்டு வாசப்படியில் கட்டினதான் அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. கோவிலேருந்து வரும்போது எனக்கு வெத்தலை பாக்கு, பழம், இந்த பூ எல்லாமே வந்து சிவகுருநாதன் ஐயா அவர்கள் வந்து கை நிறைய எப்பவுமே கொடுத்து அனுப்புவார். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மாங்க பூஜை அறையில் வச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜை பண்ணணும் இல்லையா, எட்டாவது நாள் அம்மாவுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிட்டேன். மாலையும் நான் வந்து தான் கட்டினேன். மஞ்சள் மாலையால் வந்து இன்றைக்கி அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணணும்னு மஞ்சளும் அரளியும் சேர்த்து அழகாக வந்து கட்டி அம்மாவுக்கு மாலை போட்டுட்டு பிரசாதமாக மிளகு சாதம் செஞ்சுருந்தாங்க. மிளகு சாதம் வந்து பைரவருக்கு ரொம்ப உகந்தது. அஷ்டமி தோறும் மிளகு சாதம் செய்து நம்ம நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. நம்ம வீட்டில் இருக்கிறது குழந்தை வராகி இல்லையா, குழந்தை போல் ஒரு கடி கடித்து சாப்பிட்டால நம்ம பார்த்தோம் அன்றைக்கி. அதனால் அம்மாவுக்கு சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து பர்பி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். பானகம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நவதானியம் கொண்டு அர்ச்சனை செய்தேன். நவதானியம் வந்து ஒரு தட்டில் போட்டு விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். அதை தாண்டி பார்த்திங்கன்னா நவதானியத்தால் அர்ச்சனை செய்தேன். அம்மாவுக்கு வந்து அஷ்டோத்திரம் இருக்கு இல்லையா, மூலமந்திரம் சொல்லி அம்மாவுக்கு வந்து அர்ச்சனை பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதரை பத்து மணி ஆயிடுச்சு. இரவு நேரத்துக்கு தான் அம்மா வந்து அதிபதினு கூட சொல்லலாம். இரவு நேரத்திலும் தொடர்ந்து எனக்கு செய்யறதுக்கு பாக்கியம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எல்லாராலையும் நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியாது. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஒத்துப்பாங்களான்னு தெரியாது. நீ என்ன எந்த நேரத்தில் போய் பூஜை பண்ணுற அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னவோ தெரில, அம்மா வந்து இந்த ஒன்பது நாளும் எனக்கு அப்படியே நவரத்னம் போல் அள்ளி கொடுத்தா. இந்த ஒன்பது நாள் பூஜை செய்ய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொன்ன அம்மாவுக்கு. வேறு எதுவுமே வேண்டாங்க, நம்ம வந்து பூஜையை வந்து ஆத்மார்த்தமாக பண்ணிவிட்டு நிறைவான எப்போவுமே நன்றி சொல்லணும் இல்லையா? நன்றி சொல்லி இந்த பூஜையை செய்ய வைத்ததற்கு ரொம்ப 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 நன்றி சொல்லி, ஏன்னா இன்றைக்கி அஷ்டமி அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு சாமியை பார்க்குற பாக்கியம் கிடைக்குது, வீட்டில் வந்து செய்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு உருவாக்குது அப்படின்னா எப்போவுமே நம்ம பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லணும், தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லி பழகணும். இந்த மாதிரி பூஜையை நான் தொடர்ந்து எப்போவுமே நான் உனக்கு செய்துக்கிட்டே இருக்கணுமா, இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்துக்கிட்டே இரு, இந்த மாதிரி நம்ம வேண்டும் போது எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் விலகி நம்ம பூஜை செய்யறதுக்கான ஒரு பாக்கியத்தை அம்மா வந்து எப்போவுமே கொடுப்பா. நம்மளோட கஷ்டங்கள் வந்து நம்ம சொல்லி தான் வந்து அம்மாவுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. அவள் வந்து உலகமும் அறிந்தவள் இல்லையா, அவளுக்கு எல்லாமே தெரியுங்க. நமக்கு என்ன தேவையோ அதை அவள் கொடுப்பா. நம்ம கடமைன்றது என்ன தெரியுமா, நம்ம பூஜையை மட்டும் செய்யணும். பலனை எதிர்பார்க்காத ஒரு பூஜையை செய்யும்போது தான் அதோட முழு பலன் வந்து நம்மளால் அடைய முடியும்னு சொல்வேன். இந்த ஆஷாட நவராத்திரி யார் யாரெல்லாம் முழுசாக கொண்டாட முடியலனாலும் இந்த நான் சொல்லியிருக்க பஞ்சமி அஷ்டமிலையாவது நீங்கள் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவுடைய அனுகிரகம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த நானிலம் செழித்து ஒழுங்கி பச்சை பசுமையோடு எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதான் என்னோட முதல் வேண்டுதல் கோரிக்கையாகவும் இருந்துச்சு. ஒரு சிலர் நினைக்கலாம், இவங்க வீட்டு பக்கத்தில் வராகி அம்மன் கோவில் இருக்குது, அதனால போயிட்டு வந்துட்டாங்க, நம்ம வராகியை பார்க்குறாங்க, நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் கண்டிப்பாக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இருக்கும். உங்களை பார்த்து அப்போ நாங்கள் நாங்கள் தான் வந்து பொறாமைப்படுற மாதிரி இருக்கும். இப்போது திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அப்பா அவங்களாம் வார வாரம் கோயிலுக்கு போவாங்க அப்படின்னு நம்ம இங்கேருந்து நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பழனிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து பொறாமைப்படுவாங்க. இது போல் நம்ம ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் எப்போவுமே வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் எப்போவுமே ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும், இல்லைனா வந்து நம்ம ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில், உங்களுக்கு எந்த கோவில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளும் அனுதினமும் ஏறுமுகம். ஜெய் வராகி.